அடிக்கிற மழைக்கு காரமாக மூக்கில் தண்ணி சொட்ட சொட்ட நான் செய்கிற மாதிரி இந்த நண்டு கிரேவியை என்னோட ஸ்டைலில் செஞ்சு பாருங்க. அப்புறம் சொல்வீங்க சளி பறந்து போச்சா இல்லையான்னு. கடகடன்னு சொல்கிறேன், கிடுகிடுன்னு நோட் பண்ணி இப்போவே போய் நண்டு வாங்கிட்டு வந்துடலாம். ஒரு ட்ரையான பேன் எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் ஜீரகம் நல்லா ட்ரையாக வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே ஒரு சட்டியில் எண்ணெய் காஞ்சதும் ட்ரை ரோஸ்ட் பண்ண மிளகு ஜீரகத்தை கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. 1/4 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் கஷ்டப்படாமல் உரிச்சு வச்சுக்கோங்க. 20 பல், 20 இல்லை 30 பல் பூண்டு கூட சின்ன பூண்டு உரிச்சு வச்சுக்கோங்க. 2 பச்சை மிளகாய். எண்ணெய் காஞ்ச உடனே அதில் 1 ஸ்பூன் அளவு சோம்பு, நல்லா கை நிறைய கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு இது எல்லாத்தையும் நல்லா கொர கொரன்னு இது போல் அரைச்சி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. எல்லாம் நல்லா வதங்கி வந்த உடனே அது கூட ஒரு சின்ன அளவு தக்காளி, 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வதங்கட்டோன்னு நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் வதக்குங்க. வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுருந்த நண்டை போட்டு நல்லா கலந்து விடுங்க. இனிமே தான் சீக்ரெட் இன்க்ரீடியண்ட்டே சேர்க்க போகிறோம். அந்த சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் என்னன்றதை கடைசியில் சொல்கிறேன். கிரேவிக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்குள்ளே நண்டும் வெந்துடும், கிரேவி கன்சிஸ்டன்சியும் கிடச்சிடும். இப்போ சீக்ரெட் இன்க்ரீடியண்ட்டை சேர்க்கலாமா? நண்டு கட் பண்ணும்போது குட்டி குட்டியாக காலெல்லாம் கட் பண்ணுவோம்ல, அந்த எல்லா கட் பண்ண காலையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி அதோட ஜூஸை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஜூஸ் தான் முக்கியமாக இந்த கிரேவிக்கு டேஸ்ட்டே கொடுக்க போகுது. தண்ணி ஊற்றி நண்டு கொதிக்கும் போதே மறக்காமல் இந்த ஜூஸையும் எடுத்து அதில் ஊற்றிடுங்க. எல்லாம் சேர்த்து 10 நிமிஷம் கொதிச்சதும் கிரேவி திரண்டு வரும்போது ஏற்கனவே கொர கொரன்னு வறுத்து அறுத்து வச்சிருந்த மிளகு ஜீரக பொடியை சேர்த்து 5 நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்குனா நல்லா கம கமன்னு காரமாக காட்டாக மழைக்கு ஏற்ற நண்டு கிரேவி ரெடி. டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி. ஆக்க பொறுத்தவனுக்கு ஆற பொறுக்காதான். சமைக்கிற வரைக்கும் வீடியோ எடுத்த எனக்கு நண்டு கிரேவியை பார்த்த உடனே ஃபினிஷிங் எடுக்கிற வரைக்கும் பொறுமை இல்லைங்க. நமக்கு சோறு தான் முக்கியம்னு சாப்பிட போயிட்டேன். ஃபினிஷிங் எடுக்கலன்னு கோவப்பட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போயிடாதீங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. இனி ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.